படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
போன வந்துச்சு, எடுத்து பேசவும் இல்ல. மூஞ்செல்லாம் ஏன் ஒரு சைஸா வச்சிட்டு இருக்கா? ஏற்கனவே மூஞ்சி பார்க்க சகிக்காது. இந்த லட்சணத்துல இப்படி வச்சிட்டு இருக்காளா, என்ன விஷயம்னு தெரியலையே. எம்மா தங்கம், என்னம்மா யாரும்மா போன் போட்டா உனக்கு?
எம்மா பேசாம இரி, நான் எதையாவது சொல்லிட்டு போயிருவேன், அப்புறம் நீ கோவப்படுவ.
யாமட்டி உனக்கு என்னடி ஆச்சு? அப்படி யார் தான் உனக்கு போன் போட்டா சொல்லு. அன்னைக்கு மாதிரி எவனாவது பணத்தை சுருட்டிட்டு போவதுக்கு உனக்கு அந்த கோடு இந்த கோடு நம்பருன்னு கேக்கானா?
அந்த கும்பல் கூட பரவாயில்ல, இது என் பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பல்.
என்னது பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பலா? அது யாரு?
திருட்டு கும்பலா? வேற யாரா இருக்கும்? அவ மாமியார் கிட்ட தான் சொல்லுவா.
சேர யாருக்கு உன்னோட யாருன்னு சொல்லி தொலையாம்டி.
எல்லாம் உன் சம்மந்தக்காரி தான். அதான் என் மாமியாக்காரி தான் போன் போடுதா.
நான் நினைச்சது கரெக்டா இருக்கு. அவ மாமியக்காரி திருட்டு கும்பல்னா அப்ப என் மாமியக்காரி அப்ப என்னத்த சொல்ல?
இப்ப என்னத்துக்கு போன் போடுதாளா?
வேற எதுக்கு, வேலை பக்கத்துக்கு ஆள் வேணும்ல, நல்லா ருசியா செய்து கொடுக்கறதுக்கு ஆள் வேணும். அதுக்கு தான் என்ன தேடி தேடி திரியுதா. அதான் போனுக்கு மேல போன் போடுதா.
அட பாவி, இவ சோறு பொங்கி கொடுத்து அவ மாமியை சாப்பிட இது நடக்கவாக்கோ? உலகமே அழிஞ்சாலும் நடக்காத. அடியே நாத்தனா வாரம் டீப்போ. வாயாடி பெத்த புள்ள வரப்பாரா நல்ல புள்ள, அறிவ அறிவ என்ன பொண்ணுதான்.
அம்மா என் மூக்கு போச்சே போச்சே, கொஞ்சம்னா அம்மா மண்டையை வச்சு இடிச்சு தள்ளிட்டாளம்மா. எப்போ கொஞ்சம் உசுறு போயிருக்கம்மா.
எம்மா அண்ணி தானே லேசா தள்ளி விட்டாவ, நான் தெரியாதனமும் உன் மேல வந்து விழுந்துட்டேன்.
வந்துட்டாடியே வந்துட்டா, பம்புக்குனே வருவா. இவகிட்ட வாயை கொடுத்து வாயை வாங்கிடப்படாது. அவ வந்து நிக்க ஸ்டைல பார்த்தாலே தெரியுது ஏதோ சண்டைக்கு தான் வா வான்னு இழுக்க வந்திருக்கா. லேச ஒரு வார்த்தையை விட்டாலும் கப்புனு புடிச்சிட்டு சண்டையை போடுறதுக்கு ரெடியா இருப்பா. செல்ல தாயி சிக்கிறாத, சின்ன பண்ணமாயிருவ. கவனமா நடந்துக்கோ, உன் போக்குல இரி, அதான் உனக்கும் நல்லது உன் மோவளுக்கும் நல்லது.
ஏத்தே
ரொம்ப நல்லவ மாதிரி கூப்பிடுதாளா எத்தே எத்தேன்னு. என்ன மருமோள சொல்லு.
ஏத்தே கேக்கேன்னு எதுவும் தப்பா நினைச்சிட மாட்டேல.
அதெல்லாம் நான் நினைக்க மாட்டேன் மருமவள, சொல்லு எதுனாலும் சொல்லு மருமவள.
ஏத்தை சொல்லவும் கூடாது, சொல்லாமலும் இருக்க முடியல, நாக்குல இருக்கு, கேட்கவும் வேணும்.
எம்மாடியோ இவன் நாக்குல வெனலா இருக்கும், வெனைய விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது. வாங்க வேணாம் அந்த செல்ல தையி, வாங்க மாட்டேனே, வாங்கவே மாட்டேன். எப்படியாவது இவளை சமாளிச்சு தள்ளி விட்டுறணும்.
தே ஏன் தே அப்பப்ப தலையை குனிஞ்சு குனிஞ்சு கிடைக்கிய, என் கழுத்துல எதுவும் சுளுக்கோ?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, நான் நல்லதா இருக்கேன்.
ஏத்தே நான் கேட்கறது கேட்கட்டுமா?
கேளு மருமோள.
தே ரொம்ப பணிவோட கேட்கதே. ராதிகா ஏன் தே இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கா? என்னாச்சி அணக்கத்தை காணல?
இந்த பாருமா, எல்லாம் நீ கொடுக்க தைரியத்துலதான் உன் மருமகாரி என்ன பத்தி இந்த கேள்வி கேக்கா. இந்த பாரு, நான் பொறுத்து பொறுத்து பாப்பேன், அதுக்கப்புறம் நான் பொல்லாதவளா மாறிடுவேன். சொல்லி வை உன் மருமகாரி கிட்ட.
எட்டி வாயை கொடுக்காதட்டி, அவ வம்புக்குன்னே வந்து நிக்கா. நம்மளுக்கு எப்படியாவது எதுலயாவது ஒண்ணு மாட்டி விட்டு நம்மளை தேரோட தெருவோட இழுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா. இதுல எதையும் சொல்லிடாத, வாயை கொடுத்துறாத. அவ்வளவுதான் நான் சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன்.
இந்த பாரு, நீ வேணா உன் மருமகளுக்கு பயந்து நடக்கலாம், ஆனா நான் ஒண்ணும் பயப்பட மாட்டேன். எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.
நீ திருந்திக்கிட மாட்ட, உனக்கு இன்னைக்கு வேட்டுதான். மருமோள நாத்த நேரம் அப்படிலாம் பேசக்கூடாது மருமோள.
நான் நான் தான் சொன்னோம்ல தே, கேட்கவா கேட்காண்டமான்னு நான் தான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க தான் கேளு கேளுன்னு சொன்னீங்க, அதான் தே கேட்டேன். நாத்து நாத்து
மருமோள நாத்துன்னா என்ன மருமோள?
எத்தே, நாத்தனார் is a word, but நாத்து is emotion they, emotion.
நீ சொல்லுது ஒண்ணுமே புரியல மருமோள. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சு, என் மொவ மேல நீ அவ்வளவு பாசம் வச்சிருக்க.
என்ன தே? நாத்து கேட்டியா? மூஞ்ச திருப்பி வச்சிட்டு இருக்க. ஆ, கொஞ்சம் நேரம் எங்க பாரு. நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு உங்க அம்மா கூட நல்லா புரிஞ்சு வச்சிருக்காவோ.
அண்ணி, அப்போ எனக்கு கொஞ்சம் சூடாட்டு பஜ்ஜி போட்டு தாங்களா?
அடிச்சாலே அந்தர் பல்டி.
ஆமா மருமோள, கொஞ்சம் பார்த்து எடுத்து செய்யி. நீ காலையில இருந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்கா, அதான் கொஞ்சம் பச்சி போட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு என் மொவ காலையில இருந்தே என்ன போட்டு பாடா படுத்திட்டு இருக்கா. செய்து எடுத்து கொடு மருமோள.
ஐயோ, வம்புக்கு நாள வானால போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இவ என்னத்தை போட்டு வச்சுட்டு கிடக்கா, ரசவாசம் அடிக்கி. யா புஷ்பா,
சும்மாவே கிடக்காதம்மா, எப்ப பார்த்தாலும் புஷ்பா புஷ்பா புஷ்பா.
என்னத்த அங்க முனங்கிக்கிட்டே வார?
ஒண்ணு முனங்கல சொல்லுங்க, எத்தனை இடம் தான் அப்பல இருந்தே கூட்டிட்டு இருப்பிய?
ஆமா, என்னத்த குழம்பு வைக்க?
ரசம் வச்சு மரச்சினி கிழங்கு கூட்டு வைக்க போறேன்.
மீன் கீனு கிடைக்கலையோ?
மீன் அநியாய விலை, ஐம்பது ரூபாய்க்கு பத்து சாலை தான் கொடுக்கான். பத்து சாலை எங்க இருந்து காணும்? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சா கூட காணாத. அதான் வீட்டுல மரச்சினி கிழங்கு கிடந்துச்சுல, அதை கூட்டு வச்சு ரசம் வைக்க.
நான் தான் ரசத்தை திங்க மாட்டேன்னு தெரியும்ல, நான் என்ன காய்ச்சக்காரியா? கொஞ்சம் உண்டாவது மீனை வை, எனக்கு மட்டுமாவது வைக்க வேண்டியதுதானே.
என்னது உங்களுக்கு மட்டுமா? பிள்ளைகள் ரெண்டு இருக்கா, பச்சை பிள்ளைகளு, அந்த பிள்ளைகள் கேட்காதோளா?
சரி போத்தாயே, ரசத்தை வை, விஷத்தை தான் நான் சாவுதே சீக்கிரம்.
ஏ அப்பப்பப்பா, என் உசுர வாங்க தான் செய்தம்மா. ரசத்தை வச்சு கொடுத்தாலும் விஷம் என்னன்னு தான் செய்யேன்னு தெரியல.
போயிட்டா செல்ல தாய் வீட்டுக்காவது போயிட்டு வரும். வருஷ பிறப்புக்கு என் மருமகளுக்கு தெரியாம துணி எடுத்தாச்சு. செல்ல தாயிட்ட சொல்லணும் என்ன கலர்னு.
போயிட்டா எங்க போகுதுன்னு தெரியல. எம்மா ஏ புஷ்பாக்கா, ஏங்க கோவமா இருக்க? என் மாமியக்காரி தம்பி எனக்கு என்னமான்னு சொல்லிட்டு சண்டைக்கு தம்பி வருது. இக்கா அது என்னைக்கு உள்ள விஷயம் தானே. இக்க மழை வரப்போதாம்ல, ரெண்டு நாள் சரியான மழை இருக்குதுதான். டிவில பிரேக்கிங் நியூஸ் அதான் போட்டுக்கிட்டே கிடக்காம பாத்துக்க. அப்படியேடி எங்க வீட்ல டிவி ரிப்பேர் பண்ணிட்டாவல்ல, கடையில கொடுத்துருக்கேன் நல்லா இருக்கிறதுக்கு நல்லாக்கி வரல. அதான் எனக்கு ஒரு விஷயமும் தெரியல. அதான்க்கா ஓடி வந்தேன், கவனமா இரு. என்ன முக்கியமான பொருள் எல்லாம் எடுத்து மேல கீழ வச்சிருக்கா. ஏடி இங்க எங்கட்டி தண்ணி எல்லாம் வரப்போகுது? அத மழை பெஞ்சினாலும் நம்ம ஊர்ல எல்லாம் தண்ணி வராது பாத்துக்கா. இக்கா அப்படி இல்ல, அதி தீவிர கனமழைன்னு சொல்லியிருக்காவுல்ல, முன்னாடி எல்லாம் வந்துச்சான் என் மாமியார் சொல்லிட்டே இருந்து பாத்துக்க. அதனாலதான் நம்ம எப்போதும் கவனமா இருந்துக்கிறது நல்லது தானே. சரி நான் போறேங்க. அடுப்புல ரசம் வச்சிருந்தேன், கொதிச்சிடப்படாது.
எம்மா ராதிகா, எத்தனை இடமா உனக்கு போனுக்கு மேல போன அடிக்க எடுக்கவே மாட்டேங்கிய?
போனே எடுக்க முடியல.
அத ஏமான்னு கேக்கேன்.
அது அப்படிதான். என்ன விஷயம்? எதுக்கு போன் போட்டிய?
அப்படி கேளு மக்கா, ரொம்ப தான் ஓவரா துள்ளிட்டு தெரியுதா உன் மாமியாகாரி.
ஏத்தே எப்படி துள்ளிட்டு தெரியுதா ஒண்ணு பாத்தியா? எங்க வீடியோ கால் போடலையே, சும்மா போன்ல தானே பேசிட்டு இருக்காவோ.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை மருமவள, கொஞ்ச நேரம் ம் அமைதியா இரி.
இது ஓகேவா தே? இப்படியே அமைதியா இருக்கட்டும் தே.
அண்ணி ஏன் மடியில எதுக்கு படுத்து கிடக்கிய? எழுந்துருங்க.
உங்க அம்மா தான் வாயே திறக்கப்படாதுன்னு சொன்னாவோ, அதான் அமைதியா மடியில படுத்திருக்கேன்.
அல்லங்கடி சொல்ல கேளுங்க. எத்தி சொல்லுங்க.
கிறிஸ்மஸ் வருஷ பிறப்புலாம் வரப்போகுது, நாலு பேர் என்கிட்ட கேட்காவோ, உன் மருமலை எங்க ஊருக்கு போயிட்டாளா, சண்டை போட்டுட்டு போனாளா, சண்டை போடாம போனாளான்னு. சீக்கிரமா வந்து சேரு என்ன?
வாரேன் வாரேன். கிழவிக்கு இருக்க முடியாது. நான் இல்லன்னா இப்படிதான் வருத்தா வருவா. அதுக்கப்புறம் அங்க போன பிறகு அதை செய் இதை செய், வாரியில் எடுத்து தூரு, வடக்கு நீக்கி பத்தும்பா. சரி நான் வர அன்னைக்கு சொல்லுதே, உங்க மவனை வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க. வைக்கேன்.
இது ஒரு நாள் அடங்காது. மாமியார் வீட்டுக்கு போன நாளே அவளுக்கு இஞ்சி தின்னு மாதிரிலாம் இருக்கு.
எடி, உன் மாமியா வீட்டுல நல்ல சோறு திங்க முடியலன்னு தானே நீ அங்க இருந்து இங்க வந்த, இப்ப என்ன போப் போறியா?
இங்க நாங்களும் தான் நல்ல சோறு திங்க முடியல. உடனே எங்க அம்மா வீட்டுக்கு நாங்க சாடியா ஓடுதோம்.
மருமோள, நான் எப்படி எல்லாம் உன்னை பாக்கேன், தங்க தட்டுல வச்சுலாம் உன்னை தாங்குதேன்.
அப்போ மீதி இருக்க மாமியார்லாம் தகர டப்பாக்குள்ள வச்சாத்தே பார்க்கவோ மருமோள.
என்ன மக்கா முடிவு பண்ணிருக்க? ஊருக்கு கிளம்ப போறியோ?
என்ன அஞ்சாறு வருஷம் இங்க ஏத்தே இருக்க வைக்க முடியும்?
இவட்ட வாயை கொடுக்க கூடாது. சொல்லு மக்களே, என்ன முடிவு பண்ணிருக்க?
வந்து நாளாச்சுலாமா, வீட்டுக்கே போறேம்மா நான்.
ஏ கடவுளே, இப்பதான் ஞானோதயம் பிறந்திருக்கு ஒருத்திக்கு.
தெருல இருக்க நாய்க்கெல்லாம் பிஸ்கட்டை போட்டு போட்டு வளர்த்து விட்டுருக்கா. அது இப்படி வந்து என் காது கிட்ட வந்து கொலைக்கு என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாளா இருக்கு. என் மாமியார் காது கிட்ட வந்து கொலைச்சு தள்ளுன்னு. செல்ல தாயி, என்ன வெளியில தென்னையிலே படுத்துட்ட போல இருக்கு, பார்த்தேன் அசந்து தூங்கிட்டு இருந்தேன். அந்த தான் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வாரேன். சும்மா தான் படுத்தேக்கா, காத்து சிலு சிலுன்னு வருது பத்தியா? அம்மாவா வருஷ பிறப்புக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாளே. ஆமாக்கா, அவன் மாமியாக்காரி இருக்க விட மாட்டேக்கா, அவளை தேடிக்கிட்டே இருக்கான். அவன் மாமியாளுக்கு என் மருமகளை பார்க்கலன்னா இருக்க முடியாது, அவ்வளவு பாசக்கா என் அம்மாவும் மேல. அப்படியா? நான் வேற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். கேள்விப்படுவாளா கேள்வி. அவளுக்கு புது வருஷம் பத்தியெல்லாம் மொத வருஷம்ல கல்யாணம் முடிச்சு, அதனால அவன் மாமியாக்காரி பத்தாயிரத்துக்கு பட்டு எடுத்து வச்சிருக்காளாம். அதான் வா வான்னு கூப்பிடுதா பாக்குறதுக்கு. கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். எங்க வீட்டு நாய் தெருல கிடந்து ஊழ போட்டுட்டு இருக்கு, பயிர் வசிக்கும்னு நினைக்கேன். சோறு வைக்க போறேன், போயிட்டு வரேன். சரிக்கா, போயிட்டா போயிட்டா. ஒருவேளை நம்மள தான் நாய் மாதிரி கொலைக்கன்னு சொல்லி பேசுறத வச்சு சொல்லிட்டு போறாளோ? வருஷ பிறப்பு வேற வருது, எனக்கு ஒரு நல்ல பட்டை எடுத்து கேட்கணும் என் மோவன்ட்ட. மருமோளை கூட்டிட்டு போனா நல்ல கலரா பார்த்து செலக்ட் பண்ணி தருவா. சரி, அவளை கூப்பிடுவோம். மருமோளை ரெண்டு பேரும் வாங்க, ஷாப்பிங் போவோம்.
ஓகே போவோம்.
போவோம்.
எத்தே எந்த கடைக்கு போகணும்?
நல்ல பெரிய பெரிய கடையா பார்த்து கூட்டிட்டு போ மருமோளை. அப்பதான் என் மவளுக்கு நல்ல பட்டா எடுக்க முடியும். எனக்கு ஒரு பட்டு, உனக்கு ஒரு பட்டு, சரியா?
ஏத்தே உங்க ஆசையை நான் நிறைவேத்தாம இருப்பேனத்தே, போயிரும் தே.
ஏ அம்மா, என்ன பெரிய கடை, என்ன அளவோல இருக்கு, ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுதே.
எத்தை வாங்கத்தே, வாயப்பழத்து நிக்காதிய.
எம்மா வாமா உள்ள போவோம்.
என்ன அளவுல இருக்கு சேலையெல்லாம்,
எத்தே இந்த பொம்மை கட்டி இருக்கிறதுல ஒன்ன எடுத்துருமா உங்களுக்கு?
நல்ல அளவுல தான் இருப்பேன் மருமோள நானும். பாட்டி உங்களுக்கு என்ன வேணும்? சாரியா சுடிதாரா? என்னம்மா பாட்டிங்க? எனக்கு இப்பதான் நாற்பத்தொன்னு முடிஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆகுது, அதுக்குள்ள பாட்டிங்க அக்கான்னு சொல்லு.
ஏக்கோ தப்பா எடுத்துக்கிடாதீங்க, எங்க மாமியாரு பாட்டி இல்ல பூட்டி.
மருமோள என்ன பத்தி என்ன வார்த்தை சொல்லுத? நான் என்ன பூட்டியா?
எத்தே நான் உங்களை பாட்டி இல்ல பியூட்டின்னு சொன்னேன், உங்களுக்கு காதுல பூட்டினாத்தே விழுந்துச்சு.
நான் பியூட்டியா மருமோள? அவ்வளவு அழகா?
ஆமாத்தே, அவ்வளவு அழகு நீங்க. வாங்கத்தே போவோம், சேலை எடுப்போம். ஏ கிழவி, உன் வாய் அடக்கி என்னத்தெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
நல்ல நல்ல சேலையெல்லாம் இருக்கு. அக்கா இந்த பொம்மை கட்டி இருக்கல, அந்த சேலையை எடுக்கியம்மா?
எம்மா இங்க இதெல்லாம் டிசைனர் சாரியா இருக்குமா, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலம்மா. கல்யாண பொண்ணுக்கெல்லாம் எடுப்பாவுல்ல அந்த மாதிரி பட்டு எடுக்கணும், அப்பதான் செம்ம சூப்பரா இருக்கும். முதல் தடவை நியூ இயருக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு எடுக்க போறேன்.
கல்யாணப்பட்டா இது ஒண்ணுதான் கேடு விழுக்கு.
வெட்டிங் சாரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குமா, எஸ்கலேட்டர்ல போங்க. சரி சரி சரிம்மா சரி. இது என்னது மேலையும் கீழையும் குடுகுடுன்னு ஓடுது?
எத்தே இதுக்கு பேர் தான் எஸ்கலேட்டர்.
எம்மா இதுல முதல் படியில கால் எடுத்து வச்சா போதும், கடைசி படியில கொண்டு விட்டுரும், மேல போயிரலாம் அப்படியே.
அப்படியா? அளவுல தான் இருக்கு.
எத்தே வலது காலை எடுத்து வச்சு போங்கத்தே, பார்த்து போங்க.
மருமோள எத்தனை சர்க்கஸ்ல நாங்க ஏறி இருப்போம் சின்ன வயசுல, அதெல்லாம் தண்ணி பட்ட பாடு. இப்ப பாரு எப்படி ஏறுதேன்னு. மணமகளே மணமகளே போ போ, உன் வலது காலை எடுத்து வைத்து போ போ.
எத்தே எத்தே வலது காலை எடுத்து வச்சு நான் தான் மேல போவேன் முதல்லன்னு சொன்னீங்க, மேல போயிட்டேலா?
பாவி மக்கா, நான் ஒரேடிய மேல போயிட்டேன்னு நினைச்சேலா? எப்பா நான் இப்பெல்லாம் போக மாட்டேன், அதெல்லாம் வருஷ காலம் ஆகும்.
கிழவி எப்படியாப்பட்ட ஆளு, டங்குன்னு எந்திரிச்சு நிக்க. எத்தே பயப்படாதீங்க தே, நான் உங்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறேன், வாங்க.
ஏய் என்னது என்ன கையை பிடிச்சி நீ கூட்டிட்டு போறியா? நான் சிங்கம் சிங்கம் சிங்களா தான் போவோம்.
சரி தே, அப்போ உங்க இஷ்டம், போங்க தே. தே ரெண்டாவது தடவை விழுந்தாச்சு, வாங்க கையை பிடிச்சு நான் கூட்டிட்டு போறேன் சொன்னா கேளுங்க, நேரம் ஆயிட்டே இருக்கு.
ஏய் நீ சொன்னா அந்தால உன் கையை பிடிச்சு நான் வரணுமா? நான் பாட்டி இல்லடி, பியூட்டி பியூட்டி. மருமோள
தே சிங்கி ஆத்தே இப்படி செதறி போய் கிடக்கு.
மருமோள இனி என்னால முடியாது மருமோள.
இதுக்குதான் முதல்ல போவாதீங்க போவாதீங்க என்ன.
மருமோள போ வா. சொந்தங்களே என் மருமோள பத்தியில என் மேல எவ்வளவு பாசம், இடுப்புலயே தூக்கிட்டா என்ன. இனி என்னென்ன நடக்க போதோ தெரியல, அடுத்த வீடியோல பாருங்க. என்ன
சொந்தங்களே மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோல பாக்கலாம்னு.